Tenth மேக்ஸில் அளவியல் செவன்த்து யூனிட்டில் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று ஒன்று. ஒரு உள்ளீரற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே மூணு மீட்டர் மற்றும் அஞ்சு மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வளைபரப்பை காண்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் உள் மற்றும் வெளிப்புற ஆரம். ஃபஸ்ட்டு உள், அப்புறம் வெளிப்புற ஆரம் இல்லையா? ஸோ உள் அப்படின்னா ஸ்மால் ஆர். ஸ்மால் ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வெளிப்புற ஆரம் அப்படின்னா கேபிட்டல் ஆரோட வேல்யூ அஞ்சு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த புறப்பரப்பு மற்றும் வளைபரப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம வளைபரப்பு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாங்களா? உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு அப்புறம் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். எப்படி வேணால் மாற்றி கூட கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வளைபரப்பு கண்டுபிடிச்சிருவோமா? வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா two pi capital R square plus small r ஸ்கொயருங்கிறது formula இல்லையா? ஸோ டூ இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, அடுத்து கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் ஸோ இருபத்தி அஞ்சு ஆர் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஸ்மால் ஆரோட வேல்யூ நைன், ஸ்மால் ஆரோட வேல்யூ த்ரீ ஸ்கொயர் பண்ணால் நைன். ஸோ என்ன கிடைக்கும் பாருங்கள், நாற்பத்தி நாலு இன்ட்டு இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி நாலு டிவைடட் செவன். ஸோ இது ரெண்டையும் மல்டி பண்ணிடலாமா? முப்பத்தி நாலு இன்ட்டு நாற்பத்தி நாலு போட்டிங்க அப்படின்னா கிடைக்கும் நன்னாங்க பதினாறு பைக்கு ஒன்று ஒன்றா பன்னெண்டு பதிமூணு, திரும்ப அதே தான் வரும். ஸோ ஆறு ஒன்பது நாலு ஒன்று இல்லையா? ஸோ என்ன கிடைக்குது? ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு டிவைடட் ஏழு. ஸோ அப்படி என்ன பண்ணிடுங்க அப்படின்னா ஏழாக டிவைட் பண்ணிடுங்க. ஓரேழு ஏழு, ஈரேழு பதினாலு. ஸோ ஒன்பது எடுத்தீங்க அப்படின்னா ஓரேழு ஏழு. ஸோ இது பேலன்ஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ சிக்ஸ் தான் ஒன் ஏழு மூணு இருபத்தி ஒன்று ஓகே அஞ்சு பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டு வச்சுட்டு ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி கிடைக்கும் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. ஸோ பேலன்ஸ் ஒன்று ஜீரோ ஓர் ஏழு ஏழு. ஸோ பேலன்ஸ் மூணு ஜீரோ ஏழுனா இருபத்தி எட்டு. இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபோர் இருக்கிறதுனால டூ டிஜிட் எழுதுனா போதும் இல்லையா? ஸோ அப்போ என்ன எழுதுவீங்க? இரநூத்தி பதிமூணு புள்ளி ஏழு ஒன்று. என்ன கிடச்சி? மீட்டரில் தான் கொஷின் கொடுத்துருந்தாங்க. ஸோ மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? இந்த கேன்சல் பண்ணும்போது இந்த இதுக்கு பதிலாக நமக்கு வேல்யூ தெரியும் இல்லையா? இதோட வேல்யூ அதாவது இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னா மூணு புள்ளி ஒன்று நாலு அப்படின்னு நமக்கு வேல்யூ தெரியும். அதை அப்ளை பண்ணி போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்காது. ஓகேங்களா? இரநூத்தி பதிமூணு கிடைக்கும். இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்க வேல்யூ என்னவாகும் அப்படின்னா சம்திங் கொஞ்சம் குறையும், ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி கிடைக்கும். நான் என்ன பண்ணுவீங்க அது மாதிரி அப்படின்னா ஹோல் வேல்யூ மேலே இருக்க வேல்யூ அப்படியே எல்லாத்தையும் பெருக்கி எழுதிட்டு அப்புறம் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா வகுத்து எழுதுங்க. கீழே இருக்க செவனால் வகுத்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் புக் ஆன்சர் கிடைக்கும்.
ஓகேங்களா? ஸோ இப்போ அரை உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்து மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். ஸோ மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ formula pi into three capital R square plus small r ஸ்கொயருங்கிறது formula இல்லையா? ஸோ கொஞ்சம் ஃபார்முலாஸை மட்டும் கொஞ்சம் நல்லா மெமரி பண்ணிடணும் இல்லையா? த்ரீ ஆர் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ கேபிட்டல் ஆரோட value five. So five square பண்ணால் twenty five, twenty five into three seventy five. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து கேபிட்டல் ஆர் ஸ்கொயரோட வேல்யூ த்ரீனா நைன். ஓகேங்களா? ஆர் ஆர் கேபிட்டல் ஆரோட வேல்யூ ஃபைவ், ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் twenty five into three seventy five. ஈஸியாக தானே இருக்குது, அதனால் ஈஸியாக இருக்குதுன்னா டக்குன்னு கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா எண்பத்தி நாலு டிவைடட் ஏழு. ஓகேவா? இது ஏழால் சீக்கிரமாகவே கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணுங்கள். இங்கே என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஏழால் இதை கேன்சல் பண்ண முடியாது. இங்கே முப்பத்தஞ்சா இருந்தால் கேன்சல் பண்ணியிருக்கோம், முப்பத்தி நாலுங்கிற அடித்தா நமக்கு பாயிண்ட் வேல்யூ கிடைக்கிறதுனால தான் நான் அடிக்கலை. ஓகேங்களா? நாற்பத்தி நாலையும் அடிக்க முடியாது, நாற்பத்தி நாலு ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? அடிக்க முடியாதுங்கிறதுனால தான் டோட்டலாக பெருக்கி டிவைட் பண்ணேன். இங்கே என்னால் அடிக்க முடியும் அப்படிங்கிறத பாயிண்ட் இல்லாமல் அடிக்க முடியும் அப்படின்னா அடிச்சுக்கலாம். ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு, ஸோ நாலு நாலு ஒன்று ரெண்டு, அப்போ என்ன கிடைக்கும் ஆன்சர் வந்து நூற்றி அறுபத்தி நாலு. ஓகேங்களா? சாரிப்பா, ஒன்றால் போட்டால் ரெண்டு ரெண்டு. ஸோ ஆன்சர் வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு. சாரிப்பா. ஓகேங்களா? ஆன்சர் கிடைக்கும் இரநூத்தி அறுபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? தர்ஃபோர் உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு இரநூத்தி பதிமூணு புள்ளி ஏழு ஒன்று மீட்டர் ஸ்கொயர். நெக்ஸ்ட் ஒன், உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு இரநூத்தி அறுபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. Thank you. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. யூனிட்டில் ஏழு புள்ளி ஒன்று ரெண்டு ஒரு கோளம் உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம். படத்தில் உள்ளவாறு கூம்பு மற்றும் கூம்பு கூம்பு உருளை உயரங்கள் ஆரத்திற்கு சமம். ஓகேங்களா? வேற என்ன கொடுத்துருக்காங்க? எனில் அவற்றின் வளைபரப்பின் விகிதங்கள் காண்க. எல்லாத்தோட வளைபரப்புமே நமக்கு தெரியும், அதோட விகிதத்தை கண்டுபிடிக்க போகிறோம். விகிதம்னா ஈஸ்ட் அப்படின்னு எழுத போகிறோம். சதவீதம் வேறு, விகிதம் வேறு. ஓகேங்களா? சதவீதம் அப்படின்னா ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். விகிதம் அப்படிங்கிறப்போ ஈஸ்ட் வச்சு நீங்கள் எழுதிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? கவனிங்க, இதில் என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லா இந்த மூணு ஃபிகர்லையுமே எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ அந்த ஆரம் வந்து ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. மூணுலேயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஆரம் ஈக்குவலாக இருக்கும். இது ரெண்டுலையும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹச்சும் இதில் இதில் இருக்க ஹச்சு ஈக்குவல் டு ஆர், இதுலேயும் ஹச் ஈக்குவல், ஆரம் வந்து உயரத்துக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? வளைபரப்பின் விகிதம். இந்த பாருங்கள், இந்த கூம்பு வருது பாருங்கள். இந்த கூம்புல என்ன வராது அப்படின்னா உயரம் வராது. உயரத்துக்கு பதிலாக என்ன வரும் அப்படின்னா எல் வரும். அப்போ இதுலேருந்து எல்லோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? So L equal to square root of H square plus R ஸ்கொயருங்கிறது formula. So square root of ஹச்சோட value ஆரோட வேல்யூ சமம் தான். அப்போ இந்த ஹச்சுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம் அப்படின்னா ஆர்னே போட்டுக்கலாம். இப்போ R square plus R square, இப்போ square root of two R square. இப்போ இந்த ஸ்கொயர் ரூட்லேருந்து டூ வெளியே எடுக்க முடியாது இல்லையா? அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ அப்படியே இருக்கும். ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்தோம் அப்படின்னா ஆர். ஓகேங்களா? ஸோ எல்லோட வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அப்படியே அப்ளை பண்ணிடலாமா? ம் என்ன தெரியும்? என்ன கேட்டிருந்தாங்க? வளைபரப்பின் வளைபரப்புகளின் விகிதம். எம்டி எழுதாமல் இந்த இடத்துல தேவையான அப்படின்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. தேவையான வளைபரப்பின் விகிதம் ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். இது என்னது? பட் கோளம் இல்லையா? ஸோ கோளத்தின் வளைபரப்பு ஈஸ்ட்டு. அடுத்து என்ன இருக்குது? உருளை. உருளையின் வளைபரப்பு நெக்ஸ்ட்டு விகிதம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? கோளம். ஃபஸ்ட்டு கோளம் எழுதியாச்சு, உருளை எழுதியாச்சு. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா கூம்பு. கூம்பின் வளைபரப்பு. ஓகேங்களா? ஸோ கோளத்தின் வளைபரப்பு அப்படிங்கிறப்ப நமக்கு ஃபார்முலா தெரியும், இல்லை ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். கோளத்தின் வளைபரப்பு பை ஆர் ஸ்கொயர் இல்லையா? அடுத்து உருளையின் வளைபரப்பு. உருளையின் வளைபரப்பு டூ பை ஆர்ஹெச். கூம்பின் வளைபரப்பு பை ஆர்எல். ஓகேங்களா? ஸோ என்ன கிடைக்கும்? Four pi R square is to two pi R. இந்த ஹச்சுக்கு இருக்கு இல்லையா, ஹச்சுக்கு பதிலாக என்னென்னு போட்டுக்கலாம் அப்படின்னா ஆர்னே போட்டுக்கலாம் இல்லையா? ஏன்னா ஹச்சும் ஆரும் இங்கே என்னது அப்படின்னா ஈக்குவல். ஸோ இந்த ஹச்சுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஆர் போட்டிருக்கேன். Is to by R. எல்லுக்கு பதிலாக வேல்யூ கண்டுபிடிச்சிருங்க பாருங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Square root of square root of two. அந்த எல்லுக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ ஆர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். பை ஆர். இந்த எல்லுக்கு பதிலாக square root of two R அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த எல்லுக்கு பதிலாக square root of R square root of two R அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த எல்லுக்கு பதிலாக இந்த வேல்யூஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? இதுல எல்லாம் என்ன காமனாக இருக்கோ அதெல்லாம் கேன்சல் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து போடலாம், அடுத்த ஸ்டெப்பில் போடலாம். இங்கே பாருங்கள், four pi R square is to two pi R square is to pi, இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ இருக்கா, square root of pi square R into R R square. ஓகேங்களா? இதுலேயும் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது. ஸோ டோட்டலாகவே இதில் பை ஆர் ஸ்கொயரால் டிவைட் பண்ணி விட்ருங்க. ஆனால் நீங்கள் டிவைட் பண்ணதை என்ன பண்ணக்கூடாது, காமிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன கிடைக்கும்? ஃபோர், இதில் என்ன இருக்கும் அப்படின்னா டூ, இதில் என்ன இருக்கும் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ இருக்கும். இப்போ இதை வேல்யூ எதை காமனாக அடிக்கலாம்? அந்த டூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூங்கிறது காமன். இருக்கிறதுலே least value square root of two தானே. அப்போ இந்த ஹோல் வேல்யூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் கேன்சல் பண்ணுங்கள். ஃபோர் எப்படி எழுதலாம்? டூ இன்ட்டு டூன்னு எழுதலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் கேன்சல் பண்ண போகிறீங்க. அப்போ இந்த டூவை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா square root of two into square root of டூன்னு எழுதுவீங்க இல்லையா? இது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இருக்கிறதுலே எது லீஸ்ட் வேல்யூ அதால் தான் டிவைட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ என்ன எப்படி இருக்குது அப்படின்னா ஆறு ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு ஒன்பதுன்னு இருக்குது. இப்போ இதை இந்த காமன் ஃபேக்டர் எப்படி படிப்பீங்க? மூணு தான் காமன் ஃபேக்டர். அப்போ இந்த வேல்யூவை மூணால் வகுப்பீங்க, இதை மூணால் வகுப்பீங்க, இதை மூணால் வகுப்பீங்க இல்லையா? அதே தான் இங்கே செய்ய போகிறோம். இதில் common factor root square root of two தான் காமன் ஃபேக்டர். அதனால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் என்ன பண்ண போகிறீங்க? அப்படியே டிவைட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ ஃபோரை ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா டூ இன்ட்டு டூன்னு எழுதுவீங்க ஃபோரை. ஸோ ஸ்கொயர் ரூட் இந்த டூ எப்படி எழுதுவீங்க? Square root of two into square root of two. ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூக்கு ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் கேன்சல் ஆகிட்டு என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ. அப்போ என்ன கிடைக்கும்? Two square root of two is to. அடுத்து டூ டூ என்ன பண்ணுவீங்க? ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் கேன்சல் பண்ண போகிறீங்க இல்லையா? அப்போ two divide square root of two போட்டிங்க அப்படின்னா இந்த டூவை கேன்சல் பண்ணால் கிடைக்கும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ. இந்த டூவை square root of two into square root of டூன்னு எழுதுவீங்க. ஒரு square root of two cancel ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ கிடைக்கும். இது என்ன பண்ண போகிறீங்க? Square root of two divide square root of two cancel பண்ணிங்கன்னா ஒன். ஓகேங்களா? இங்கே ஒன்றுமே பண்ணலை, இந்த வேல்யூவை காமன் ஃபேக்டர் எடுத்து டிவைட் பண்ணியிருக்கீங்க, ஆன்சர் வந்துடுச்சு. ஓகேங்களா? இதில் இருக்கிறதுலே least value square root of two தான். இந்த எல்லா வேல்யூவையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நாலு ஈஸ்ட்டு ரெண்டு ஈஸ்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூன்னு இருக்கு இல்லையா? இது எல்லாத்துலேயும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் டிவைட் பண்ணுறீங்க. ஏன்னா இதோட லீஸ்ட் வேல்யூ எடுத்து டிவைட் பண்ணுறீங்க. ஆனால் இதை போட்டு காமிக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் கேன்சல் பண்ணிங்கன்னா இதை டூ இன்ட்டு டூன்னு எழுதுவீங்க. ஓகேவா? இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூவால் கேன்சல் பண்ணும்போது இது square root of two square root of டூன்னு ஆயிரும். ஸோ ஸோ ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ கிடைக்கும். இதில் இதுக்கு கேன்சல் ஆயிரும். இந்த டூ எப்படி எழுதலாம்? Square root of two into square root of டூன்னு எழுதலாம். இந்த ஸ்கொயர் ரூட்டுக்கு இந்த square root of two cancel ஆயிரும். So square root of two மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் புரியுதுங்களா? தர்ஃபோர் ஸோ தேவையான வலைப்பரப்புகளின் விகிதம் என்னதுப்பா? ரெண்டு square root of two is to square root of two is to one. ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விட்டு போங்கப்பா. Thank you.